Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, அடிமை வம்ச அரசர்களில் சிறந்தவர் யார்? கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். அடிமை வம்ச அரசர்களில் சிறந்தவர் யார்? Option A Balban, option B Qutbuddin Aibak, option B Ruknuddin Shah, option D Iltutmish. கேள்விக்கான பதில் அடிமை வம்ச அரசர்களில் சிறந்தவர் யார்? சரியான விடை பால்பன். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? கேள்விக்கான 4 options. Option A Aravidu, option B Tuluva வம்சம், ஆப்ஷன் சி சங்கமம், ஆப்ஷன் டி சாளுவ வம்சம். கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? துளுவ வம்சம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அக்பர் காலத்தில் வாழ்ந்தவர் யார்? அக்பர் காலத்தில் வாழ்ந்தவர் யார்? Option A Adisankarar, option B Bodhakar, option C Thulasidasar, option D Kabir Dasar. Akbar காலத்தில் வாழ்ந்தவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் துளசிதாசர். நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வாக்குண்டு எனப்படும் நூல் எது? வாக்குண்டு எனப்படும் நூல் எது? வாக்குண்டு எனப்படும் நூல் எது? Option A Moothurai, option B Naladiyar, option C Pazhamozhi, option D Thirukkural.
கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். வாக்குண்டு எனப்படும் நூல் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் மூதுரை. அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். துக்காராம் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். துக்காராம் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? கேள்விக்கான 4 options. Option A Maharashtra, option B Gujarat, option C Karnataka, option D Andhra Pradesh. Tukaram எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? கேள்விக்கான சரியான பதில் மகாராஷ்டிரா. ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவிற்கு ரோஜா செடியை கொண்டு வந்தவர் யார்? இந்தியாவிற்கு ரோஜா செடியை கொண்டு வந்தவர் யார்? Option A Shahjahan, option B Humayun, option C Akbar, option D Babur. இந்தியாவிற்கு ரோஜா செடியை கொண்டு வந்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் பாபர். ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அஜந்தா குகையில் எத்தனை சிறிய குகைகள் உள்ளன? அஜந்தா குகையில் எத்தனை சிறிய குகைகள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 29 குகைகள், ஆப்ஷன் பி 40 குகைகள், ஆப்ஷன் சி 20 குகைகள், ஆப்ஷன் டி 26 குகைகள். அஜந்தா குகையில் எத்தனை சிறிய குகைகள் உள்ளன? கேள்விக்கான சரியான பதில் 29 குகைகள். இன்னைக்கான கடைசி கேள்வி, பஞ்சாப் கேசரி என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? பஞ்சாப் கேசரி என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? Option A Lala Sevak Ram, option B Lala Lajpat Rai, option C Mansingh, option D Hukam Singh. Punjab Kesari என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? சரியான பதில் லாலா லஜபதி ராய்.